வணக்கம். இன்று Ammachi vaithiyamத்தில் உங்களை ஆடி பதினெட்டு அரிசி செய்வது எப்படி? ஆடிப்பெருக்கு உங்களுக்கெல்லாமே இந்த ஆடிப்பெருக்கு சுமங்கலிங்களுக்கு ஒரு விழா மாதிரி இது. அதை வந்து நீங்கள் எப்படி நம்ம சாமி கும்பிடுவாங்கன்னா, அதை முதல்ல நான் வீடியோ போட எனக்கு வழி இல்லை, நான் வாயில் சொல்கிறேன். அதை வந்து எப்படி நாங்கள் செய்வோம்னு அதை பாருங்கள். நீங்கள் ஆற்றுல காவிரி ஆற்று போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி எல்லாமே அவ்வளோ சிறப்பாக செய்வாங்க. இது என்னென்னா, ஒரு சுமங்கலிங்களுக்கு ஆடி பதினெட்டு வந்து ஒரு போர், அந்த அந்த வந்து பொன்னர் சங்கர் வந்து ஆடி பதினெட்டில் போர் வந்து அந்த ஆடி ப பதினெட்டு தான் முடியுது. இந்த பதினெட்டாம் நாள் தான் போர் முடியுது. அதை தான் ஆடிப்பெருக்குன்னு நம்ம இப்போ மக்கள்லாம் கொண்டாடுறாங்க. அது என்னென்னா, முதல்ல ஒரு மஞ்சள் பிள்ளையார் மணலில் செய்வாங்க. ஆற்றுக்கு போனால் மணலில் அம்மன் மாதிரி ஜோடித்து அதுக்கு தோடு மூக்குத்தியெல்லாம் போட்டுவிட்டு அதை அழகாக வந்து பொட்டு வச்சு பூ வச்சுவிட்டு பூ மணல்லையும் எல்லாம் செய்வாங்க. பொண்ணு முகம் மாதிரியே ஜோடனை பண்ணுவாங்க. ஜோடனை பண்ணி அதுக்கு காதுலெல்லாம் தோடு போட்டுவிட்டு இந்த மொ முகத்துக்கெல்லாம் மஞ்சளை அந்த இது மஞ்சள் பூ பொட்டெல்லாம் வச்சுவிட்டு மஞ்சள் வச்சு அந்த தலையில் கொஞ்சம் பூவை வச்சுவிட்டு இதை பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாங்கல்யம் வந்து மற்ற நாளில் கழட்ட மாட்டாங்க. ஆனால் இந்த நாளில் என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நம்ம மாங்கல்யத்தை எடுத்து அந்த மணலில் செஞ்சது வந்து கங்காதேவி. அதனால் அந்த கங்காதேவியை நினச்சி நம்ம அந்த மாங்கல்யத்தை கழட்டி அதுக்கு போடுவாங்க. போட்டு அதோடு வந்து மஞ்சள் கயிறு எல்லாம் வச்சு சாமி வச்சு அலங்காரம் பண்ணிடுவாங்க. காதோட அதை வைக்கிறது என்னென்னா, ஒரு இலைய போட்டுட்டு விளக்கு பொருத்தி வச்சுக்குவாங்க. விளக்கு பொருத்தி வச்சு ஒரு சின்ன இது வெத்தலை வாக்கு காதோல கருமணின்னு இருக்கும். அதை வாங்கி அதையும் வச்சுருவாங்க. ஏன்னா அதுதான் அதுக்கு மு முக்கியமானது என்னென்னா காதோல கருமணி தான். அதை வாங்கி அதில் வச்சுருவாங்க. வச்ச பிறகு திருப்பி இங்கே என்ன பண்ணுவாங்க, அம்மனில் இல்லை அவங்க வந்து இது வந்து மணலில் செய்கிறது ஆற்றுல, வீட்டில் செஞ்சாங்கன்னா ம மஞ்சளில் செய்வாங்க. மஞ்சளில் அம்மன் முகம் மாதிரியே ஜோடனை பண்ணி அதுக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சு விட்டு நகையெல்லாம் போட்டு விடுவாங்க. போட்டுவிட்டு மூக்குத்தி முதற்கொண்டு போட்டுவிடுவாங்க. போட்டு அதை அப்படியே அலங்காரம் பண்ணி வைப்பாங்க. வச்சுட்டு அதுக்கு வந்து நம்ம வந்து தாலியை நம்ம தாலியை வந்து மற்ற நாள் கழட்டவே மாட்டாங்க. இந்த ஒரு நாள் மட்டும் தாலியை கழட்டி அந்த அம்மனுக்கு கழுத்தில் போட்டு விடுவாங்க. இதை வந்து அதான் கங்காதேவின்னு அதை நம்ம நினச்சிக்கணும். அதை வச்சு கங்காதேவிக்கு தான் இது சிறப்பு அப்படின்னு வச்சு எல்லாம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு பேர் எல்லாம் கூட்டாக ஒரே படையலாக வச்சு அவங்க இது நம்ம இது என்ன அரிசி வாளான் அரிசின்னு அப்போல்லாம் கிடைக்கும்.
வாளான் அரிசி எப்படின்னா இதுக்குன்னு தனியாக பயிர் பண்ணுவாங்க. நம்ம அரிசி பச்சை அரிசியெல்லாம் அரிசி பயிர் நெல் பயிர் பண்ணுறதெல்லாம் வேறு. ஆனால் அந்த வாளான் அரிசி கிடைக்கவே கிடைக்காது. அதை சாப்பிட்டா பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு மெதுவாக இருக்கும். அதை என்ன பண்ணணும், நல்லா வாங்கி இப்போ இந்த நேரத்துக்கு பச்சரிசி அதை போட்டு நல்லா நல்லா கழுவிட்டு நெல்லெல்லாம் பொறுக்கிட்டு அதை எடுத்து வச்சு வெல்லம் ஊற வச்சிடணும். கொஞ்சம் ஊற வச்சு பொட்டுக்கடலை ரெண்டை போட்டு நல்லா அதில் போட்டு எள்ளை வறுத்து போட்டுடணும். வறுத்து போட்டு தேங்காய் வந்து பல்லு பல்லாகவும் போடுவாங்க, திருவியும் போடுவாங்க. போட்டு வெல்லம் வந்து நல்லா பாகாக எடுத்து போட்டலாம், இல்லை உடச்சும் போடலாம். உடச்சி போட்டாக்க இதாக இருக்கும், பாகாக ஊற்றினீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு அதை வச்சு இந்த அரிசியை தூக்கி அதில் கொட்டிடுவாங்க. கொட்டி அதை நல்லா நீட்டாக பாகாக இருந்தால் கெட்டியாக இருக்கும். இதை போட்டு வச்சுருவாங்க. வச்ச பிறகு நம்ம வந்து அதை இலையில அதை எடுத்து பலகாரங்க நம்ம என்னென்ன ஸ்வீட் பிடிக்குதோ இல்லை வடை சுழியம் பஜ்ஜி எல்லாம் போடுவாங்க. அதையும் எடுத்து வச்சு இந்த பழங்களை எல்லாம் எடுத்து வச்சு அந்த இலையில போட்டு நவாப்பழம், அதுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா, நவாப்பழம்னு நவாப்பழத்தை வைப்பாங்க. பிறகு அது வந்து பழங்க பழங்க அத்தனை பழங்களும் வைப்பாங்க. அவ்வளோ சிறப்பாக நல்லபடியாக அதை வச்சு எல்லாம் சாமியை கும்பிட்டு கங்கை அம்மாவை நினச்சி பாட்டு பாடுவாங்க அந்த நாளில். அது வந்து கங்கை அம்மா அது வந்து நான் அந்த நாளில் சின்ன பிள்ளையா இருக்கிறதுனால எங்கள் அம்மாலாம் பாடுவாங்க. கங்கை அம்மனை வாழ்த்தி பாடுவாங்க. நீ வந்து எனக்கு வந்து நல்லா எங்கள் மாங்கல்ய வளத்தை கொடுமா, எங்கள் மாங்கல்யம் வந்து நல்லா த நிலைக்கணுமா அப்படின்னு சொல்லி பாடுவாங்க. அது வந்து இப்போ வந்து எனக்கு புரியல. அப்போ அந்த நாளில் அதை பாடுவாங்க. பாடி கங்கை அம்மன் நினச்சி கடைசியில் எல்லாம் சாமி சூடகம் சூடம் சாம்பிராணிலாம் பார்த்து அதில் முக்கியமான என்னன்னா மஞ்சள் கயிறு. மஞ்சள் கயிறுனா தாலி கயிறு கிடையாது, மஞ்சளில் விற்கிதுங்க இல்லையா கயிறு இப்போல்லாம் போடுறாங்களே, அதை எடுத்து அதை வாங்கி வச்சுருப்பாங்க. நூலில் வந்து மஞ்சளை வந்து நினச்சிக்குவாங்க. அதை எடுத்து ஒரு இதாக வச்சுக்குவாங்க. வச்சு ஃபஸ்ட்டு என்னன்னாக்கா கங்கை அம்மனுக்கு கட்டிடுவாங்க, ஒரு கயிறு கட்டிடுவாங்க. மிச்சம் வந்து அந்த ஒரு நாலஞ்சு லேடி எல்லாம் இந்த கூட்டாக தான் சாமி கும்பிடுவாங்க, தனித்தனியாக கும்பிட மாட்டாங்க, கூட்டாக கும்பிடுவாங்க. அப்போ எல்லா லேடிஸுமே வந்து எல்லாருமே நீங்கள் எனக்கு கட்டுறது நான் உங்களுக்கு கட்டுறது அப்படின்னு ஒரு அஞ்சு பேர் ஏழு பேர் அப்படியெல்லாம் மாற்றி மாற்றி கட்டிக்குவாங்க. கட்டின பிறகு அவங்க நம்மளுக்கு கட்டி விடுவாங்க. அப்போ ஒருத்தவங்க கயிறை அன்னைக்கு வந்து ஒரே நாளில் ஒரு ஏழு கயிறு அஞ்சு கயிறு வந்துடும். அப்போ அது வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பாக்கியம் கிடச்ச மாதிரி. ஆகா மாங்கல்யம் வந்து நிலைக்கிறதுக்காக இது கங்கை அம்மனோட அருள் அப்படின்னு நினச்சி அவ்வளோ சாமி கும்பிடுவாங்க. இதை வந்து நான் எதுக்கு வீடியோ போடுறேன்னா, நீங்கள் வந்து இதெல்லாம் இப்போ இன்றைக்கி வந்து காவிரி ஆற்றுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அழகாக இதை வந்து போய் பார்த்து, அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி வந்து மஞ்சள் கயிறு நூலில் மஞ்சள் கயிறு கட்டிக்கிங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பதினெட்டுக்கு தான் தாலி பிரித்து கட்டுறதுன்னு கட்டுவாங்க. நீங்கள் வந்து தாலி கயிறு மாற்றினாலும் இன்றைக்கி மாற்றிக்கிங்க. ரொம்ப விசேஷமான நாள். அது அழகாக ஆராத்தி கரைச்சி சாமி கும்பிட்ட பிறகு ஒரு மூணு பேர் அஞ்சு பேர் நின்று அதுக்கு ஆராத்தி காட்டுவாங்க. அந்த அம்மனுக்கு ஆராத்தி காட்டுவாங்க. காட்டி அதை வந்து வ ஆற்றுல கொண்டு ஒரு சூடம் வெத்தலை பாக்கு வச்சு அந்த ஆராத்தியோட ஆராத்தியை எடுத்து அதை ஊற்றிடுவாங்க. அதில் வந்து வெத்தலை ப வெத்தலை வந்து ஒரு சூடம் பொருத்தி அதை அப்படியே ஆற்றுல விடுவாங்க. அழுங்காமல் விடுவாங்க. அது அப்படியே எரிஞ்சுக்கிட்டே போகும். அதுதான் கம் கங்கை அம்மனுக்கு நம்ம வந்து க இறுதி மாதிரி நம்ம செஞ்சு சாமி கும்பிட்டு இது வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணுற மாதிரி பண்ணி அப்படியே ஆற்றுல மிதந்து போகும். யார் மொதல் போகுது, யார் பின்னாடி போகுது அப்படின்னு பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். அதை வந்து இதுதான் ஆடிப்பெருக்கு விழா. இது வந்து புது பொண்ணு மாப்பிள்ளைங்களுக்கெல்லாம் போய் இன்றைக்கி தான் மாலை கல்யாண மாலை வச்சுருப்பாங்க இல்லையா, அதை வந்து இன்றைக்கி தான் கொண்டு ஆற்றுல விடுவாங்க. கொண்டு எல்லாருமே புது பொண்ணு மாப்பிள்ளை போய் போடுவாங்க. அவங்க சொந்தக்காரங்க போய் ஆற்றுல இன்றைக்கி போய் பாருங்கள், எவ்வளோ கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை வந்திருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு வருஷம்னாலுமே அதை வந்து மாலையை விட மாட்டாங்க. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தான் கொண்டு போய் விடுவாங்க. இதை போய் பாருங்கள். அப்படியே இல்லைன்னா இன்றைக்கி நான் இப்போ இதை வீடியோ போடுறேன். போட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அழகாக போய் ஆற்றுல போய் சாமி முடிஞ்சால் முடிஞ்சால் பாருங்கள். வீட்டில் வந்து அந்த அம்மனை நினச்சி கங்கை அம்மனை நினச்சி நீங்கள் வந்து வீட்டில் சாமி கும்பிடுங்க. அதுவும் இல்லைனாக்கா மஞ்சள் கயிறு மட்டும் சாமியை நினச்சி வேண்டிக்கிட்டு மஞ்சள் கயிறையும் மாற்றிக்கிங்க. மாற்றினாலும் மாற்றலாம், இல்லை ஒரு மஞ்சள் கயிறு கட்டிக்கிங்க. அதை நூலில் பண்ணுவாங்களே அந்த கயிறு கட்டிக்கிங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு நீண்ட வந்து ஆயுள் பலத்தை ஆண்டவன் கொடுப்பான். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் மறக்காதீங்க, செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.